Udumalai Varalaaru ஆய்வு மையத்தின் நண்பர்கள் அனைவரும் இணைந்து மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தை உடுமலை மக்களுக்கு, தமிழ் மண்ணுக்கு வழங்க இருக்கின்றார். கரைவெளி நாடும் கரைவெளி நாகரிகமும். நமது அமராவதி ஆற்றங்கரையில் அமர்ந்திருக்கக்கூடிய கல்லாவரம் கிராமத்திலிருந்து கடத்தூர் கிராமம் வரை சேர சோழ பாண்டிய மன்னர்கள் ஆண்ட ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்து பதினான்காம் நூற்றாண்டு வரை நடைபெற்றிருக்கக்கூடிய நாகரிகங்கள் பற்றிய தொகுப்பு தான் கரைவெளி நாடும் நாகரிகமும். சோழ மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள், சேர மன்னர்கள் என்று அந்த மன்னர்களிடம் இருந்த விவசாய பெருமக்கள், வாழ்ந்த மக்கள் தங்களுடைய நாகரிகங்களை எப்படி கையாண்டார்கள் என்பதை பற்றி இந்த நூல் முழுமையாக நமக்கு எடுத்துரைக்கின்றது. பல்வேறு கல்வெட்டுகள், கல்வெட்டுகளில் இருக்கக்கூடிய குறிப்புகள், அந்த கல்வெட்டுகளில் கிடைத்திருக்கக்கூடிய அரிதான தகவல்களை இந்த புத்தகம் பதிவு செய்திருக்கிறது. உடுமலை மக்கள், நமது தமிழ் மக்கள் அனைவரும் கண்டிப்பாக படிக்க வேண்டிய புத்தகம் கரைவெளி நாடும் நாகரிகமும். இந்த அற்புதமான படைப்பை வருகின்ற சனிக்கிழமை ஜிவிஜி கலையரங்கம் உடுமலைப்பேட்டையிலே வெளியிட இருக்கின்றது. வாருங்கள், நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுங்கள், புத்தகங்களை பெற்றுச் செல்லுங்கள். வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கும் எடுத்துரைக்கக்கூடிய ஆவணத்தை நம் கையில் வைத்திருப்பது நமக்கு பெருமை. நன்றி.